ஹைங்க, இந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா நாய்களெல்லாம் நல்லாவே குளிக்க வச்சுட்டேங்க. குளிக்க வச்சு நல்லாவே க்ளீன் ஆனதுக்கப்புறம் ஸோ சூப்பராக ஒரு டவல் வச்சு நல்லாவே ட்ரை பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா ரொம்பவே குளிர் அடிச்சிட்ருக்கு. ஸோ இந்த மாதம்லாம் குளிருக்கு குளிரில் மழையில குளிக்க வைக்கும்போது நீங்கள் நாயை வந்து ஃபுல்லாக ட்ரையாகவே வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஸோ கொஞ்சம் கார்டனிங் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம செடி எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த பழுத்த இலையெல்லாம் ரிமூவ் பண்ணி கொஞ்சம் நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் டெரஸ் ஃபுல்லாகவே வந்து நல்லாவே வந்து டீப் க்ளீன் பண்ணி விட்டுட்டேங்க. ஸோ இந்த வாரம் நான் லைசால் யூஸ் பண்ணி தான் க்ளீன் பண்ணினேன். லைசாலை தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணி தான் க்ளீன் பண்ணினேன். ஸோ நீட்டாகவே வந்து க்ளீன் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டூ வீக்ஸ் எனக்கு வீடியோ போட முடியல, எபிசோட்ஸ் கண்டினியூ பண்ண முடியல. Because கொஞ்சம் ஒர்க் இருந்தனால பெட்ஸும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தாங்க, அதனால் முடியல. பட் ஆனால் இந்த வாரத்துலேருந்து கொஞ்சம் வீடியோஸ் நான் போட ட்ரை பண்ணுறேன். லாஸ்ட் வீக் நான் சேலுக்கு போட்டிருந்தேன்ல, அந்த அடல்ட் கேட் எல்லாமே நம்ம சேலுக்கு போட்டிருந்தோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா சேல் ஆகிட்டாங்க. ஸோ உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்பவே தேங்க்ஸுங்க. சென்னை, சேலம், அப்புறம் நிறையா ஊர்லேருந்து வந்து எடுத்துகிட்டு போனீங்க. ஸோ ரொம்பவே thanks. கேரளாலேருந்தெல்லாம் வந்துருந்தீங்க. ஸோ ரொம்பவே லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு வந்து ரொம்பவே thanks. So நம்ம பப்பீஸ்க்கு வந்து ஃபீட் பண்ணணும். இன்னும் ரெண்டு பப்பி வந்து இந்த வீடியோ எடுக்கும்போது லெஃப்டாக இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம பெடிகிரி பப்பி தான் வந்து காலையில் ஊற வச்சு சுடுதண்ணியில் ஊற வச்சு கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரைஸ் வித் சிக்கன் வந்து கொடுத்துட்டே இருக்கணும். ஏன்னா நாலு நேரம் வந்து ஃபீட் பண்ணணும் குட்டியாக இருக்கனால. ஸோ குட்டிக்கெல்லாமே ஃபீட் பண்ணி அவங்க ஜாலியாக சாப்பிட்டு இது போக ப்ளஸ் மதர் மில்க்கும் வந்து குடிச்சிட்ருக்காங்க. இன்னும் ஒரே ஒரு டேஷன் பப்பி மட்டும்தாங்க சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. ஃபீமேல் பப்பி உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா இந்த வீடியோவில் இருக்க நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோட எண்டில் வந்து என்னோடய நம்பர் வந்து நான் டிஸ்பிளே பண்ணியிருப்பேன். ஸோ ஃபுட்டெல்லாம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக எல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஸோ கேட் ஃபுட் வந்து ஒரு பேக் எடுத்து வச்சுருக்கேன். நான் ஃபஸ்ட்டு போட்ட பேக்கில் வந்து இன்னும் கொஞ்சம் இருக்குது. ஸோ ஹென் ஃபுட் வந்து இன்னும் வரும், இன்னொரு ஒரு மாதத்துக்கே வரும். அந்தளவுக்கு வந்து நவதானியம், அதுக்கப்புறம் நம்ம கம்பெனி ஃபீடும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ கம்பெனி ஃபீடும் வந்து பேலன்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் இன்னொரு ஒன் மந்த்துக்கு ஸ்டோரேஜ் இருக்குங்க. இது எல்லாமே வந்து நான் நல்லா குவாலிட்டியான ஃபுட்டு தான் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெஸ்ட்டாக மார்க்கெட்டில் இருக்கிறதுலே கொஞ்சம் அதிக ரேட்டில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான ப்ராடக்ட் தான் கோழிகளுக்கெல்லாம் வாங்கி கொடுத்துட்ருக்கேன். ஸோ இது வந்து பிரியாணி இலை. ஸோ பிரியாணி இலையும் பார்த்திங்கன்னா நல்லா என்னோடய ஹைட்டுக்கு மேலேயே வந்து வளர்ந்துருச்சு. அப்புறம் நம்ம கொத்து கொத்தாக வரக்கூடிய இந்த லெமன் பிளான்ட்டுமே பார்த்திங்கன்னா இப்போ நல்லாவே வந்து காய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. வாரத்துக்கு எனக்கு ஒரு பத்து லெமனாச்சும் கிடைக்கிது. ஸோ இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணும்போது கோயம்புத்தூரில் நல்லாவே மழை பெஞ்சிட்ருக்குங்க. உங்கள் ஊரில் எப்படின்னு பாருங்கள். ஸோ ஹேங்கிங் பிளான்ட் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா இந்த கிளைமேட்டுக்கும் ஆகட்டும், நம்மளோட கேர் அண்ட் மெயின்டெனன்ஸ்க்கும் ஆகட்டும் நல்லாவே வந்து க்ரோத் கொடுத்துட்டு இருக்குது. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி ஹேங்கிங் பிளான்ட்லாம் பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை நீங்கள் ஏதாச்சும் வித்தியாசமான ஹேங்கிங் பிளான்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதையும் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
அந்த மாதிரி ஒரு பிளான்ட்டுமே ட்ரை பண்ணி பார்க்குறேன். நான் ஹேங்கிங் பிளான்ட் வந்து எனக்கு இதுதான் புதுசு. ஸோ நம்மளோட சக்கரவள்ளி கிழங்கு பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே க்ரோத் வந்துகிட்டே இருக்குது. பட் ஆனால் இந்த இதை கட் பண்ணி விடணும்னு நினைக்கிறேன். நான் வளர செடியை கட் பண்ணி விட்டால் தான் கிழங்கு பெருசாகும். அது எனக்கு டவுட்டாக இருக்குது. உங்களுக்கு யாராச்சும் சக்கரவள்ளி கிழங்கு வளர்த்தி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது க இந்த செடியை கட் பண்ணி கட் பண்ணி வளர்த்தணுமா இல்லை இப்படியே க்ரோ ஆக விட்டுறணுமான்னு சொல்லிட்டு. அது போக பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், ரோஸ் செடி எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா அப்படியே வளர்ந்துட்டு தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். இந்த ரோஸ் செடியோட இலையெல்லாம் வந்து எடுத்தோம்னா தான் புதுசாக வந்து பிரான்ச்சஸ் வந்து அதுலேருந்து பூ வர ஆரம்பிக்கும். இல்லைன்னா இது இப்படியே கீழே இருந்து முளைக்குது, கீழே திருப்பி அடித்தண்டுலேருந்து தான் முளைக்குது. அதுக்கு வளர்கிறதுக்கு இடம் இல்லாமல் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நான் எப்போவுமே வந்து இந்த இலையெல்லாம் ஆல்ரெடி வந்து இலையெல்லாம் எடுத்து விட்ருவேன். இதுலேருந்து திருப்பி புது இலை வந்து நிறைய பட்ஸ் வந்து சூப்பராக பூ வர ஆரம்பிச்சிரும். ஸோ இதெல்லாமே வந்து ஒரு கார்டனிங் டிப்ஸ் தான். நீங்கள் என்ன தான் மென்யூர் கொடுத்தாலும் ஒரு சில செடியெல்லாம் பூக்காது. ஸோ இந்த மாதிரி இலையை பிச்சு விட்டிங்கன்னா கீழே அடித்தண்டு வந்து பெருசாகாமல் அந்த இலையிலேருந்து புது புது பிரான்ச்சஸ் வந்து பூ வரும். இல்லை நீங்கள் ஃபுல்லாக கட் பண்ணி ஃபுல்லாக ப்ரூனிங் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கட் பண்ணி விட்டீங்க, கட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கீழே தண்டு வந்து ரொம்ப பெருசாகி அது அதுக்கு வந்து வேரும் வந்து ரொம்ப க்ரோத்தாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வளர்கிறது ரொம்ப கஷ்டம், செடி வளர்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். திருப்பி நீங்கள் வேரெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இலையை மட்டும் பிச்சு விட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நாள் ரொம்ப வருஷத்துக்கே வந்து நீங்கள் ஈஸியாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் அங்கேருந்து கொஞ்சம் புல் எல்லாமே பறித்து இந்த இடத்த வந்து நான் நீட் பண்ணி விட்டேன். ஸோ நம்ம கோழி எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே பெருசாகிட்டாங்க. அண்ட் ஒரு குட் நியூஸுங்க, கோழி முட்டை வைக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த ப்ரௌன் கோழி இருக்குல்ல, அசில் கிராஸ் இருக்குல்ல, எனக்கு தெரிஞ்சு இதுதான் வந்து ஃபஸ்ட்டாக முட்டை வச்சிட்ருக்கு. ஸோ இது வரைக்கும் ஒரு அஞ்சு முட்டை பக்கம் வச்சுட்டாங்க. நான் இந்த வீடியோ எடுக்கும் போதே ஒரு அஞ்சு முட்டை வச்சுட்டாங்க. ஸோ மித்தவங்கெல்லாம் சொனாலி ப்ரீடெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரீட் ஆகிட்டே இருக்காங்க. பட் ஆனால் ஒன்றும் எக் லேயிங் வந்து ஸ்டார்ட் பண்ணல. ஸோ கோழிகளுக்கும் குளிரக்கூடாதுங்கிறதுக்காக கூண்டவே கொஞ்சம் நல்லாவே நான் நிறைய ஷீட்டு வச்சு கொஞ்சம் மறைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா ரொம்பவே வந்து ம கிளைமேட் வந்து ரொம்ப சில்லாக இருக்குது. ஸோ அவங்களுக்கு சளி பிடிக்க சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஸோ கூண்டை வந்து கொஞ்சம் நான் வந்து மறைச்சி அங்கங்கே ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம புடலங்காய் கொடி நான் வச்சுருந்தேன்ல, அதில் வந்து காய் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ரொம்பவே ஹாப்பியாக இருக்குங்க. அதை பார்த்தாவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். காய் அங்கங்கே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சடி நீளம் வரக்கூடிய புடலங்கான்னு சொல்லி கொடுத்தாங்க, விதை கொடுத்தாங்க. எப்படியோ வர வச்சுட்டேன். நான் காய் எவ்வளோ நீளம் வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா ஏர் பொட்டேட்டோ செடி நான் வந்து வச்சுருக்கேன். கொடியிலேயே வரக்கூடிய உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன். ஸோ அதுவுமே பார்த்திங்க அப்படின்னா காய்ச்சிருக்கு. உங்களுக்கு மேலே டாப்பில் பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு லைட் க்ரீன் கலரில். அது ஒன்று ப்ரௌனாக மாறும். ப்ரௌனாக வரும்போது உங்களுக்கு நல்லா காட்டுறேன். ஸோ அந்த காயுமே வந்து வந்துருந்துச்சு. அதுவும் பார்க்க வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த கொடி வந்து நான் நிறைய மல்டிபிள் பண்ணணும்னு சொல்லி பார்த்துட்ருக்கேன். இந்த ஏர் பொட்டேட்டோ இது ரொம்ப ரேர் கிடைக்கிறது. ஸோ இந்த காற்றுல வரக்கூடிய பெல் வந்து நான் வாங்கியிருந்தேன். ஸோ மாடியில் வந்து ஒரு பெல் சவுண்டு வந்து கேட்டுகிட்டே இருக்குது. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும், ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்கும்னு சொல்லி வாங்கியிருந்தேன். ஸோ இந்த வாரம் பார்த்திங்கன்னா அப்புறம் ப்ரீடிங்க்காக நம்ம கேட் கொண்டு வந்திருந்தாங்க. ஒரு பர்ஷியன் கேட் வந்து ப்ரீடிங்க்காக கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அந்த ப்ரீடிங் ப்ராசஸ் எல்லாமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாகவே வந்து முடிஞ்சிருச்சு.
ஸோ நிறைய பேர் வந்து பர்ஷியன் கேட் கிட்டன் வந்து பார்த்துட்ருக்கீங்க, வாங்குறதுக்கு பார்த்துட்ருக்கீங்கன்னு சொன்னீங்க. பர்ஷியன் கிட்டன் வேணும் அப்படின்னா என்னோடய சந்தோஷ் பெட் லைஃப்பில் வந்து பர்ஷியன் கிட்டன்ஸ் வந்து என்னோடய ஓன் ப்ரீடு வந்து சேலுக்கு இருக்குங்க. நிறைய டிஃப்ரெண்ட் கலர் வெரைட்டிஸில் வந்து இருக்குது. ரேட்டுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே ரீசனபிள் ப்ரைஸ். Because எங்கிட்டே பிறந்த குட்டி அப்படிங்கிறனால எங்கிட்ட இருந்தால் பெட் ஷாப்க்கே வந்து மூவ் ஆகும். அதனால் நம்ம வந்து ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு எதாவது பர்ஷியன் கிட்டன்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் என்னோட ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். கோயம்புத்தூரில் தான் என்னோடய வீடு வந்து லொக்கேட் ஆகிருக்கு. நான் டிரான்ஸ்போர்ட் எதுவுமே பண்ணுறதில்ல. நீங்கள் என் வீட்டுக்கு டேரெக்டாக வந்து எடுத்துகிட்டு போய்க்கலாம். பஞ்ச் ஃபேஸ் இருக்குது, செமி பஞ்ச் இருக்குது, செமி டால் ஃபேஸ் இருக்குது. இந்த மாதிரி எல்லா டைப்பான கிட்டன்ஸுமே வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ ரொம்ப சூப்பர் சூப்பராக இருக்கும் கிட்டன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா. இந்த கிட்டன்ஸோட ஹேர் க்ரோத் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே லாங் ஹேராக வருங்க. ஹேரே பார்த்திங்கன்னா நல்லா லாங் ஹேர் கிட்டன்ஸு. மெயின்டெனன்ஸும் வந்து உங்களுக்கு ஈஸி மெயின்டெனன்ஸ் தான். மெயின்டெனன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு எப்படி நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ கிட்டன் ஃபஸ்ட்டு நாள்லேருந்து நீங்கள் எப்படி வந்து நீங்கள் வீட்டுக்கு ஒன்ஸ் எடுத்துகிட்டு போனோன்னா எப்படி வந்து பார்த்துக்கணும், அது எல்லாமே வேக்சினேஷன் எல்லா டீட்டெயிலுமே நான் ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். இது வந்து அதிகமாக சவுண்டு கொடுக்காம நீங்கள் இன்டோர் பெட்டாக வச்சு வளர்த்துறக்கு நீங்கள் அப்பார்ட்மெண்ட்லேயும் கூட வச்சு வச்சு வளர்த்திக்கலாம். ஸோ டாய்லெட் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா போர்ட்டிக்கோவில் இதுக்குன்னே தனியாக லிட்டர் சாண்டுன்னு சொல்லி ஒன்று விற்கிறாங்க. ஸோ அந்த சாண்டில் வந்து நீங்கள் டாய்லெட் போக வச்சு நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிக்கலாம். ஸ்மெல் எதுவுமே வராது. ஃபுட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர் பண்ணி கொடுக்கறதுனாலுமே கொடுக்கலாம். இல்லைன்னா இதுக்கு வந்து எல்லாமே பேக்கெட் ஃபுட்டு வந்து கடையில் அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி பேக்கெட் ஃபுட்டை வந்து நீங்கள் கொடுத்தும் கூட வளர்த்திக்கலாம். அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ்லேயே வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி பேக்கெட் ஃபுட் வாங்கி கூட நீங்கள் வந்து வளர்த்திக்கலாம். நீங்கள் ஒரு ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் ஊருக்கு ஏதாவது போகிற மாதிரி இருந்தால் கூட அந்த ட்ரை ஃபுட்டும் வெறும் தண்ணி மட்டும் வச்சுட்டும் கூட நீங்கள் வீட்டுக்குள்ளேயே விட்டுட்டும் கூட போய்க்கலாம். அவங்க வந்து மேனேஜ் பண்ணிக்குவாங்க. இந்த மாதிரி க்யூட்டான பர்ஷியன் கிட்டன்ஸ் எல்லாமே நம்ம சந்தோஷ் பெட் லைஃப்ங்கிற என்னோடய யூடியூப் சேனலில் வந்து எப்போவுமே அவைலபிளாக இருக்கும். எப்போவுமே வந்து கிட்டன்ஸ் என்கிட்ட இருந்துகிட்டே தாங்க இருக்கும். ஏன்னா நம்மக்கிட்ட ப்ரீட் பண்ணிட்டு போகிறாங்களா அவங்களோட கிட்டன்ஸுமே நம்ம வந்து சேல் பண்ணிட்டு தான் இருக்கும். ஸோ கிட்டன்ஸ் எல்லாமே வந்து அவைலபிளாக இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான ஒரு கலரு, ரேர் கலர்னே சொல்லலாம். ரேர் கலர் கிட்டன்ஸ் எல்லாமே வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்காங்க. ஸோ உங்கள் வீட்டில் பர்ஷியன் கிட்டன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பிராண்ட் ஆஃப் ஃபுட்டு கொடுத்துட்ருக்கீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். நான் வந்து சிக்னேச்சர் கிரெயின் ஜீரோ அப்படிங்கிற ஒரு ஃபுட்டு தாங்க கொடுத்துட்ருக்கேன். இந்த ஃபுட்டு வந்து ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபுட்டில் வந்து இந்த முடி வந்து சிக்காகிறதெல்லாம் இல்லை, முடி சிக்காகிறது இல்லை, ஹேர் ஃபால் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஸோ நல்லாவே பெஸ்ட்டாக இருக்குது. ஹேர் க்ரோத்தும் வந்து பெஸ்ட்டாக இருக்குது. குட்டியோட ஹேர் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், நல்ல ஹேர் க்ரோத் வந்து இருக்குது. So signature grain zero one one of the best ஃபுட்டாக இருக்குது எனக்கு இப்போதைக்கு. ஸோ இந்த ஃபீமேல் பப்பி தான் இப்போதைக்கு சேலுக்கு இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும் ரொம்பவும் அழகாக இருக்குது. பயங்கர அஃபெக்ஷனேட்டான ஒரு ஃபீமேல் பப்பி. ஸோ இந்த பப்பி வந்து நான் ஜஸ்ட் ஃபோர் தௌசண்ட் தான் கோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா.